கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை யழித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா பழனிப் பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையொரும் செங்கல்வராயா சமரா புரிவாழ் சண்முகத்தரசே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக அற்புதமான முக்கியமான பதிவு. என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கார்த்திகை மாதத்தோட முதல் நாள். இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள்லே கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த ஆண்டில் நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால் முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் அனைவரும் நாளைய தினம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு, அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருவது திருவண்ணாமலை தீபம் தான். இறைவனை ஜோதி ரூபமாய் நம்ம வழிபடக்கூடிய ஒரு மாதம் இது. அதனால் கார்த்திகை மாதம் முதல் நாள் தொடங்கி மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு பதிவை இதுக்கு முன்பு நான் நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறேன். அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் அதை பார்த்து அதில் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை நாளையிலிருந்து நீங்கள் ஆரம்பிங்க. முருகனுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. முருகனுக்கு ரெண்டு நட்சத்திரங்கள் உகந்தது. முருகன் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாரத்தில் செவ்வாய்க்கிழமை, திதியில் சஷ்டி திதி, நட்சத்திரம்ல கிருத்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும். இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தில் தான் முருகன் தோன்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதம் ஏன் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் நெற்றியிலிருந்து ஆறு தீப்பொறிகளாய் முருகக் கடவுள் தோன்றினார். அந்த ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கள் விழுந்து ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பொறுப்பை சிவபெருமான் ஆறு கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைத்தார். அந்த கார்த்திகை பெண்கள் தான் முருகப்பெருமானை சீராட்டி பாராட்டி வளர்த்தார்கள். அதுக்கப்புறம் ஆறு முகமும் ஒரு முகமாகி தன்னுடைய தாய் பார்வதி தேவியிடம் சக்தி வேலை தன்னுடைய தாயிடம் சக்தி வேலை வாங்கி அசுரனை வதம் செய்தது எல்லாம் நமக்கு தெரிந்த ஒன்றுதான். இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம வீட்டில் எவ்வளவு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய முடியுமோ அவ்வளவு தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா தீபம் அப்படிங்கிறது அது எரியக்கூடிய இடத்துல இருளை அகற்றி வெளிச்சத்தை தருவது போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளையும் அகற்றி நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதிலும் நாளைக்கு கார்த்திகை ஒன்று கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. அதனால் நம்ம ஒரு சிறப்பான தீப வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த தீபத்தை நாளைய தினம் ஏற்றுங்க. இந்த பதிவை ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிந்த அத்தனை நண்பர்கள், உறவினர்கள், வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அந்த எல்லா குரூப்புக்கும் நீங்கள் அனுப்புங்க. அவங்களும் இதை செஞ்சு பயனடையட்டும். ஏன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது இன்று இரவு ஒன்பது ஐம்பது மணிக்கு ஆரம்பித்து நாளை இரவு ஏழு பத்தொம்போது மணி வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அதனால் இந்த காலகட்டத்துக்குள்ளார இன்னைக்கு இரவு நம்ம ஏற்ற முடியாது, விட்டுடுங்க. நாளைக்கு முழு ஏழு பத்தொம்போது வரைக்கும், நாளை இரவு ஏழு மணிக்குள்ளார இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து முருகனை அவசியம் நாளைக்கு நீங்கள் வழிபடணுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் நாளைய தினம். சனிக்கிழமை அப்படின்னாலே நம்முடைய கடனை அடைப்பதற்கு மிக உகந்த நாள். அதனால் நீங்கள் முருகனை வேண்டிட்டு இதை நீங்கள் செய்யும் பொழுது எத்தகைய பெரிய பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இடம் இருந்த இடம் தெரியாமல் தீர்ந்து விடுங்க. நிச்சயமாக செய்யுங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலைங்க. நல்ல வெற்றிலை வந்து ஆறு எடுத்துக்கோங்க. எதுவும் வந்து கிழிச்சல் இல்லாத வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையானது ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு. நம்ம பூஜை அறையில் வச்சுருப்போம் இல்லையா கல்லுப்பு, தீபம்லாம் ஏற்றுறதுக்கு. ஸோ அந்த கல்லுப்பு ஒரே ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். இப்போ வந்து ஒரு அகல் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏற்கனவே பயன்படுத்திய அகலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நாளைக்கு கார்த்திகை ஒன்று நான் புது அகல் வாங்குறேன்னா நீங்கள் அதிலிருந்து ஒரு அகல் கூட எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தான் இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். இதை ஏற்றுவதற்கு ஒரு தாம்பாளம் ஒன்று தேவை நம்மளுக்கு. ஸோ இப்போ வாங்க அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நேரம் மட்டும் நாளை இரவு ஏழு மணிக்கு முன்னாடி இதை நீங்கள் ஏற்றிடுங்க. இப்போது நம்ம ஆறு வெற்றிலையை அழகாக நம்ம இதை மாதிரி வச்சாச்சு. வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. நான் புது அகல் எடுத்திருக்கிறேன். அதில் நல்லெண்ணெய் விட்டு நூல் திரி போட்டிருக்கிறேன், வெள்ளை நிறத்தில் போட்டிருக்கிறேன். மஞ்சள் குங்குமம் எல்லாத்துக்குமே வச்சிடுங்க. ஸோ இப்படி எடுத்துக்கோங்க. காம்புகளை நான் எடுத்துட்டேன், சரிங்களா? காம்பை நான் எடுத்துட்டேன். காம்பை வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டுடலாம். சரி, இது வந்து சாதாரண வெற்றிலை தீபம் மாதிரி தானே இருக்குது, இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த விளக்கு அப்படிங்கிறது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு விளக்கு. நீங்கள் சாதா வெற்றிலையை ஏற்றுவதை காட்டிலும் நாளைய தினம் நீங்கள் ஒவ்வொரு வெற்றிலை மேலேயும் கொஞ்சம் கல்லுப்பு இதை மாதிரி நீங்கள் வையுங்க. இப்படி வச்சு ஏற்றும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள், அதாவது தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், அதுவும் வந்து தீர்ந்து போயிடும். ஆறு வெற்றிலை இருக்குது இல்லையா, ஆறு வெற்றிலையிலையும் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பை வந்து வச்சிடுங்க.
கீழே இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதுக்கு அடியிலையும் நீங்கள் கல்லுப்பை இந்த வெற்றிலையை எடுத்துட்டு ஒவ்வொரு வெற்றிலையிலையும் கொஞ்சம் கல்லுப்பு அவசியம் வைங்க. இதை மாதிரி நீங்கள் ஏற்றும் போது உங்களுடைய வேண்டுதலுக்கு மிக விரைவாக பலன் கிடைக்கும். இவ்வளோதாங்க. ஆறு இடத்துல இதை மாதிரி ஆறு வெற்றிலை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கல்லுப்பு வச்சுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், ஒவ்வொரு உப்புக்கு மேலேயும் நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம். இது நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை இரவு ஏழு மணிக்கு உள்ளார நீங்கள் இதை ஏற்றிடணும். எவ்வளோ நேரம் இது எரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் இதை எரியலாம். அதுக்கப்புறம் நம்மளே இதை குளிர்விச்சிடலாம். மறுநாள் காலையில் இந்த உப்பு வைச்ச வெற்றிலையை நம்ம எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடணுங்க. ஸோ இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. ஸோ உப்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் ஆறு வெற்றிலை. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாடு இது. சனிக்கிழமை அப்படிங்கிறதால பணம் சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ஸோ இதுக்கு மேலே நம்ம பார்க்கவே வந்து எவ்வளவு மங்களகரமாக இருக்குது பாருங்க. இதை மட்டும் நீங்கள் ஏற்றுங்க, அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து மிக சீக்கிரமாக தீரும். நீங்கள் வந்து யோசிக்கலாம், நாங்கள் சாதாரண வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு பதில் இப்படியே நாங்கள் ஏற்றலாமா அப்படின்ட்டு. இது வந்து நம்ம வார வாரம்லாம் ஏற்றக்கூடாதுங்க. எப்பயாவது ஒரு தடவை ரொம்ப சிறப்பான நாள், அதை மாதிரி நாள், அதாவது மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் இதை மாதிரி ஏற்றலாம், தவறு கிடையாது. இப்போ நம்ம பூ வச்சு தீபமும் ஏற்றிடலாங்க. ரொம்ப அழகாக நம்ம தீபத்தை ஏற்றியாச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை முருகர் படத்துக்கோ அல்லது சிலைக்கோ முன்பு ஏற்றி வச்சுட்டு மனதார இத்தனை ஆண்டுகள் எவ்வளவோ பிரார்த்தனைகள் செஞ்சுட்டேன், எதுவும் நிறைவேறலைன்ற போது நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு தீபம் மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. நாளைக்கு இதை அவசியம் ஏற்றுங்க. நிச்சயமாக என்ன வேண்டுதலாக இருந்தாலும், எதுக்காக வேண்டிக்கணும், என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக முருகன் அதை நிறைவேற்றி தருவார். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.